குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்ன சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, சாப்பிடுங்க. மிஸ் வந்து கேட்குறேன். பிரணீதா என்ன சாப்பிட்றீங்க? பிரணீதா முறுக்கு சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. மகிழினி என்ன சாப்பிட்றீங்க? என்ன இது? சிப்ஸு. சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? கௌசிக் முறுக்கு வச்சுருக்காங்க, எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. மது என்ன சாப்பிட்றீங்க? மது பாசி பருப்பு சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. கையால் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. வெரி குட், சாப்பிடுங்க. நவநீதா என்ன சாப்பிட்றீங்க? கடல உருண்டை. வெரி குட், சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க? கடலப்பருப்பி. Very good. Sreeja என்ன சாப்பிட்றீங்க? கடலக்காய் வேக வச்சது சாப்பிடுங்க. Very good. Samudra என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பியா?
கடலைப்பருப்பியும் பாசி பருப்பும் சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? அர்சிதா. அர்சிதா வந்து முறுக்கும் பிஸ்கெட்டு சாப்பிடுங்க. யாஸ்மின் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? வச்சுக்கோங்க. அன்சிக்கு என்ன சாப்பிட்றீங்க? அன்ஷிக்கு வந்து முந்திரி பாதாம். வெரி குட், சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? கம்பு உருண்டை, எள்ளு உருண்டை. வெரி குட், வச்சுக்கோங்க. வருண் என்ன சாப்பிட்றீங்க? வருண் வந்து கொண்டக்கடலை முளைக்கட்டியது சாப்பிட்றாங்க. Very good. நேற்று வந்து கம்பு எடுத்துகிட்டு வந்தாங்க, முளைக்கட்டிய கம்பு. இன்னைக்கு வந்து கொண்டக்கடலை எடுத்துகிட்டு வராங்க. இந்த மாதிரி தானியங்கள் நீங்களும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடணும், சரியா? வெரி குட். வருண் சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. Very good. Magizhan என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பு வேர்க்கடலை.
கடலை பருப்பி வேர்க்கடலை. Very good. Desika என்ன சாப்பிட்றீங்க? திராட்சை சாப்பிட்றீங்களா? வெரி குட், வச்சுக்கோங்க. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க?
கொல்லுதில்ல.
கடல உருண்டை. Very good. இளையா என்ன சாப்பிட்றீங்க? இளையா பொட்டுக்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு பொட்டுக்கடலை. அந்த கையில் சாப்பிடுங்க. சதன்யா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. Very good. Siddharth என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு. Very good. Yudarshan என்ன சாப்பிட்றீங்க? யுதர்சன் வந்து பொரி வச்சுருக்காங்க, பொரி சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. பிரணீதா சாப்பிடுங்க. Very good. எல்லாரும் இதே மாதிரி சத்தான தின்பண்டம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடணும், சரியா? வருண் மட்டும்தான் முளை கட்டிய தானியங்கள் எடுத்துகிட்டு வராங்க. நீங்களும் எல்லாருமே அம்மாட்ட சொல்லி அது மாதிரி முளை கட்டிய தானியங்கள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க, ஓகேவா? கடையில் வந்து கலர் கலராக பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது. அப்புறம் மிச்சரு, பிஸ்கெட்டு, முறுக்கு, தட்டு வடை இதே டெய்லியும் சாப்பிடக்கூடாது. சத்தான தின்பண்டமாக சாப்பிட்ணும். அப்போ தான் நோய் இல்லாமல், சத்தாக தின்பண்டம் சாப்பிட்டா தான் நோய் இல்லாமல் இருக்கலாம், சரியா?
வெரி குட், சாப்பிடுங்க.